நான் செய்யாறு, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் அரசு கலைக்கல்லூரி எதிரிலே அமைந்துள்ள கல்யாண முருகர் ஆலயத்தின் ஸ்தாபகர். இந்த ஆலயம் மீண்டும் புனரமைக்கப்பட்டு 8 ஆண்டு காலமாகிறது. இதில் 8 ஆண்டு காலத்தில் இந்த 6வது ஆண்டாக சுவாமி வராகிக்கு ஆஷாட நவராத்திரி விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் என்ன விசேஷம் என்றால், 11 நாள் சுவாமிக்கு வந்து 11 விதமான அலங்காரத்தில் சுவாமிக்கு அலங்கரிக்கப்பட்டு விசேஷம் செய்யப்படுகிறது. ஏராளமான பக்தர்கள் வருவார்கள். அதேபோல் மகாதேவமலையில் உள்ள ஸ்ரீலஸ்ரீ மகானந்த சித்தரும் இதுவரை நமது ஆலயத்திலேயே ஆஷாட நவராத்திரிக்கு 3 முறை 4 முறை அவர் அழைக்காமலே வந்து கலந்து நம் ஆலயத்தை சிறப்பித்திருக்கிறார். இந்த ஆண்டும் வருவார் என்று எதிர்பார்க்கிறோம். பத்திரிகை அவருக்கு தான் முதல் பத்திரிகையாக நாங்கள் வழங்குவது, இந்த ஆலயத்தில் வழங்குவது முறை. அதேபோல் இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால், செய்யாறு வட்டத்திலே முதல் முறையாக வாராகி தனி பிரகாரம் அமைக்கப்பட்டு பக்தர்கள், ஏராளமான பக்தர்கள் அவர் கோரிக்கையை இங்கே சமர்ப்பிக்கிறார்கள் ஆண்டவனிடத்திலே. குழந்தை இல்லாதவர்கள், திருமணமாகாதவர்கள். ஆனால் ஒவ்வொரு ஆஷாட நவராத்திரி சீரும் சிறப்புமாக நடைபெறுவது மட்டுமல்லாமல், தேய்பிறை பஞ்சமியில் சுவாமிக்கு திருமணமாகாதவர்கள், குழந்தை பிறக்காதவர்கள் இங்கே வாழையில் எடுத்து வந்து பச்சரிசி வைத்து தேங்காய் தீபம் ஏற்றுவார்கள், பூசணிக்காயில் தீபம் ஏற்றுவார்கள். இப்படி ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் சுமார் ஒரு 100 பக்தர்கள் வந்து ஆலயத்தை சுற்றி விளக்கேற்றுவது வழக்கம். அவர்கள் கோரிக்கை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. ஆலயத்தில் மீண்டும் என்ன சிறப்பு அம்சம் என்று சொன்னால், எங்கள் ஆலயத்திலேயே அஷ்டபுஜி துர்க்கை இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அஷ்டபுஜி துர்க்கைக்கு ஆடிப்பூரம் வளைகாப்பு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். அதில் சுமார் ஒரு சென்ற ஆண்டு 52 கர்ப்பிணி பெண்களுக்கு வீட்டில் எப்படி ஒரு நிகழ்ச்சி செய்கிறோமோ அதே போல் அவர்களை நாங்கள் இங்கு சீமந்த நிகழ்ச்சி நடத்தி அவர்களுக்கு சீர்வரிசையெல்லாம் கொடுத்து செய்து கொடுக்கிறோம். இப்போ அடுத்தபடியாக வருகின்ற 28ஆம் தேதி பால் குடம் நடைபெற உள்ளது. அனைவருக்கும் ஆலயத்தின் சார்பாக புடவை, பால் அனைத்தும் வழங்கி அவ்வளவு ஒரு சிறு காணிக்கையாக பெற்று அனைவருக்கும் வழங்கி பால் குடம் எடுக்கிறோம். ஆஷாட நவராத்திரி 11 நாள் சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால், முதல் நாட்கள் சுவாமிக்கு இனிப்பு அலங்காரம் நடைபெறும். இரண்டாவது நாள் குங்குமம் அலங்காரம் நடைபெறும், குங்குமத்தாலே சாமிக்கு. மூன்றாவது நாள் மஞ்சளால் அலங்காரம் நடைபெறும். நான்காவது நாள் சந்தனத்தால் நடைபெறும். ஐந்தாவது நாள் தேங்காய் பூவில் அலங்காரம் நடைபெறும். ஆறாவது நாள் வெண்ணெயில் நடைபெறும். ஏழாவது நாள் நவதானியத்தில் நடைபெறும். எட்டாவது நாள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் காய்கறி கனி அப்படி நடைபெறும். ஒன்பதாவது நாள் பழத்தில் நடைபெறும். அடுத்த நாள் வெண்ணெயில் நடைபெறும். கடைசியாக 11ஆவது நாள் புஷ்பம் ஆலயத்தை சுற்றி புஷ்பத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பாக நடைபெறும். அன்று சுமார் ஒரு 1000 பக்தர்கள் வருவார்கள். அன்று கடைசி நாள் மிக சீரும் சிறப்புமாக அனைவர்களுக்கும் அர்ச்சனை செய்யப்பட்டு சிறப்பாக ஆரத்தியுடன் நடைபெறும். இந்த 11 நாள் 11 விதமான அலங்காரம் நடைபெறும். இந்த ஆலயத்தின் ஆஷாட நவராத்திரியின் சிறப்பு இதுதான். நன்றி. வருகின்ற ஆடி மாதம் பால்குடம் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அதேபோல் ஒவ்வொரு மாதம் இந்த ஆலயத்தில் அதை காட்டிலும் சிறப்பு என்னவென்றால், இந்த கல்யாணம் வந்து கல்யாண முருகர் ஆலயம் என்று பெயர் சூட்டப்பட்டு இதுவரை திருமணமாகாதவர்களெல்லாம் இந்த முருகரிடத்தில் கோரிக்கை வைத்து திருமணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது ஆலயத்திலே பல திருமணங்கள் நடைபெற்றிருக்கிறது. வேண்டியவர்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெற்றிருக்கிறது. அது மட்டுமின்றி நமது ஆலயத்திலே எந்தவித கட்டணமின்றி திருமணம் செய்து கொள்ளலாம். பக்தர்கள் இதனை பார்த்து தாங்கள் மட்டுமல்லாது குறை உள்ளவர்களையோ மனம் நிறைவில்லாதவர்களையோ அழைத்து வந்து அவர்களையும் தரிசிக்க செய்தால் உங்களுக்கு புண்ணியம் கிட்டும். ஆகையால் இந்த 6ஆம் ஆண்டு ஆஷாட நவராத்திரி நீங்கள் எல்லாம் கலந்து, அக்கம் பக்கத்தில் கலந்து நீங்களும் நலம் பெற வேண்டும், வளம் பெற வேண்டும், ஆலயத்தை சிறப்பிக்க வேண்டும் என்று உங்களை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share, comment and subscribe. Thank you.